சின்னக்காவனம் காங்கிரஸ் நிர்வாகி தியாகராஜன் யுவராஜ் ஆகியோரின் தாயார் செல்வி அவர்களின் பதினைந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு படத்திறப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சின்னக்காவனம் காங்கிரஸ் நிர்வாகி தியாகராஜன் மற்றும் யுவராஜ் ஆகியோரின் தாயார் செல்வி அவர்களின் பதினைந்தாவது நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு பொன்னேரி அடுத்த சின்னக்காவனத்தில் படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். படத்திறப்பு நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம், திருவள்ளூர் நாடாளுமன்ற அமைப்பாளர் ஏ ஜி சிதம்பரம், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் குடும்பத்தினர், உறவினர்கள் பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
போட்டோ எடுக்கிற பேரன் பாப்பா.
நான் தான் அப்பயே உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் ஆச்சா? மூணு நிமிஷம் வந்து மூணு நிமிஷம் நம்மளும் கொஞ்சம் லேட்டாக வந்தால் கூட இவன் போட்டு கொடுத்து ரெடியாக இருக்கிறாங்க.
அவன் ஒரு ஆளால அவ்வளோ நேரம் இருக்க முடியாது தைரியமா கூட துணை இருந்தா தான் திமிரா பேசுவான்.